எனது panipuri சாப்பிட்டா கேன்சர் வருமா? சரி, என்னென்னு டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்க்கு ரோட் சைட் ஸ்டாலெல்லாம் விற்கக்கூடிய panipuri குவாலிட்டி பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. உடனே அங்கே இருக்க ஃபுட் சேஃப்டி அஃபிஷியல்ஸ்லாம் இந்த ரோட் சைட் ஸ்டால்லேருந்து டீசென்ட் ரெஸ்டாரண்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது panipuri சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல ஒரு நாற்பத்தோரு சாம்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கலர்ஸு அண்ட் வந்து கார்சினோஜெனிக் அப்படிங்கிற ஒரு கேன்சர் காசிங் ஏஜென்ட் அதில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பதினெட்டு சாம்பிளில் வந்து சாப்பிட்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஃபுட்டாக இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. panipuri சாம்பிள்ஸில் brilliant blue, tartrazine, sunset yellow இந்த மாதிரியான நம்ம ஹெல்த்தை ரொம்பவே பாதிக்கக்கூடிய கலரிங் சப்ஸ்டன்ஸும் அதில் யூஸ் பண்ணியிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சிட்டிலையும் வந்து ஃபுட் சேஃப்டி அஃபிஷியல்ஸ்லாம் மெரினா பீச், அதுக்கப்புறம் இன்னும் மற்ற ஏரியாலலாம் போயிட்டு எல்லா panipuri ஷாப்லேயும் வந்து ஒரு நூறு panipuri சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அது எல்லாமே ரொம்பவே அன்ஹைஜீனிக்காக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை பற்றி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, panipuri செல்லர்ஸ்லாம் ப்ராப்பர் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்றாங்க. அவங்க வந்து க்ளவ் எதுவும் யூஸ் பண்ணாமல் வெறும் கையிலேயே அந்த பானிபூரியை வந்து உடச்சி பொட்டேட்டோ மசாலா அதில் ஸ்டஃப் பண்ணி அதை வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஸ்பேச்சுலா எதுவும் யூஸ் பண்ணாமல் அந்த பானியை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸ்க்குலாம். இது ரொம்பவே வந்து ஒரு அன்ஹைஜீனிக்கான மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணுற அந்த மசாலா வாட்டரை வந்து நெக்ஸ்ட் டே வந்து சேம் அதையே யூஸ் பண்ணுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் panipuri செய்யறதுக்கு அந்த பானி வந்து செய்யறதுக்கு ஆப்பிள் க்ரீன் அப்படிங்கிற ஒரு டை யூஸ் பண்ணுறதுனால கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. In case cancer causing agent வந்து panipuri சாம்பிள்ஸில் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த panipuri ட்ரேடர்ஸ் மேலே சிவியர் ஆக்ஷன் எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியில் அடிக்கடி வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு panipuri வந்து வீட்லேயே சமைச்சு சாப்பிடுங்க. அதுதான் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. Okay, thank you.